Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXL and triple எக்ஸ்எல்ல வரக்கூடிய ஃப்ராக் மாடல் நைட்டி, ஸ்மோக்கி நைட்டி, triple எக்ஸ்எல்ல வரக்கூடிய வித் ஜிப், வித்தவுட் ஜிப், இது எல்லாமே பார்க்க போகிறோம். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 190லேருந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி ஆஃபர் என்ன அப்படின்னா, நம்ம வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு பீஸ்க்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட், ஓகேங்களா? நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான். கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான். ஈச் அண்ட் எவ்ரி பீசஸ்க்கு 5 5 ருபீஸ். அதாவது ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா 5 ரூபா டிஸ்கவுண்ட், மூணு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 15 ரூபா டிஸ்கவுண்ட், அஞ்சு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 25 ரூபா டிஸ்கவுண்ட். இப்படி ஒவ்வொரு பீஸ்க்குமே 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். எப்படி புக் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இந்த இடத்துல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்ம சொல்கிற சைஸு, நம்ம சொல்கிற கலர், இந்த வீடியோவில் பார்க்குறது ஸ்டாக் இருக்கும், ஓகேங்களா? ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ரொம்ப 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 ப்ரீமியமான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பர்வான கலெக்ஷன். ஒரு பீஸ், ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 rupees shipping for all over India, ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே மினிமம் த்ரீ பீஸ், த்ரீ பீஸ்க்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிறீங்க அப்படின்னா த்ரீ பீஸ், த்ரீ பீஸ்க்கு மேலே எத்தனை பீஸ் எடுத்தாலுமே 20 மட்டும்தான் ஷிப்பிங். பட் காமனாக ஒரு பீஸ், ரெண்டு பீஸ் தான் சாம்பிள் வாங்க போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவுமே 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும், ஓகேங்களா? கிளியராக எல்லாமே சொல்லியாச்சு. டபுள் எக்ஸலுக்கு செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸ், ஹைட் 58 இன்ச்சஸ் ஹைட்டு வரும். ட்ரிபிள் எக்ஸலுக்கு செஸ்ட் சைஸ் 50லேருந்து 52 இன்ச்சஸும் ஹைட்டு வந்து 58லேருந்து 60 இன்ச்சஸும் இருக்கும். செம்ம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. எல்லாமே 300 ஜிஎஸ்எம். 280யில் ஒரு கலெக்ஷன் இருக்குது, 190யில். அது என்னன்னு பார்க்கலாம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 190, ஓகேங்களா? வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு 185க்கே எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸோட ரேட்டு 190இல் உள்ள கலெக்ஷன் பார்க்க போகிறோம். டபுள் கலரில் வரக்கூடிய போட் நெக் கலெக்ஷன். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். ஸோ போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிருங்க. எக்கனாமிக் பைப்பினோட வரக்கூடியது. ரொம்ப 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 அழகான குவாலிட்டி. நல்ல ஒரு 280 ஜிஎஸ்எம்னாலுமே சாஃப்ட் திக்கான காட்டன் ஃபேப்ரிக்காக தான் இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு பாலிஸ்டர் மிக்சடு, பனியன் கிளாத் அப்படிலாம் கிடையாது. காட்டன் தான், சாஃப்ட் காட்டனாக இருக்கும். 280 ஜிஎஸ்எம்மில் ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர்ஸ். எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு, ஓகேங்களா? டார்க்கர் ஷேட்ஸ், லைட் ஷேட்ஸ் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோ லைக் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 190, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். அத்தனை கலெக்ஷனுமே செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டியில் ரொம்ப ரொம்ப soft cotton. Peach colour with pink colour, navy blue with pink, தென் வந்து கிரே வித் க்ரீன், ஓகேங்களா? கிரே வித் க்ரீனு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பிங்க் வித் பீச் கலரு.
இந்த கலர்ஸ் எல்லாமே 190யில் இருக்குது. கிட்டத்தட்ட 15 பீஸ் கிட்ட இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 190. உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் 190 ஓகேங்களா? வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு 185க்கே எடுத்துக்கலாம் ஒரு பீஸோட ரேட் ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு, நல்ல ஒரு திக்கான ஃபேப்ரிக்கு, டிரான்ஸ்பரன்சி இருக்காது, சாயம் போகாது, சுருங்காது. ஊற வச்சு அடிச்சு துவைச்சாலும் சரி, நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எக்ஸாக்டாக எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான குவாலிட்டி, ஸ்டிச்சஸ் எல்லாமே ஸ்ட்ராங் ஸ்டிச்சஸாக உங்களுக்கு பவர் மிஷினில் உள்ளதான். ஸோ ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வரவே வராது ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ஒரு வித் ஜிப்பில் சிம்பிள் பேட்டர்ன் நைட்டி. இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுத்துட்றேன். இதோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராஞ்சூல் பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி சைடில் வந்து ஸ்லிட்டு கொடுத்துருப்போம். அதாவது ஃப்ராக் மாடலில் இது ஃப்ளீட்ஸ் இல்லாத ஃப்ராக் மாடல், குர்தா மாடல் நைட்டி. இதோட ஃபுல் வியூ வந்து நான் சைடில் கொடுக்குறேன். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். செம சாஃப்டாக இருக்கும் வித் 7 இன்ச்சஸ் இப்போ. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாயம் போகாது, சுருங்காது. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸு, நல்ல ஒரு டார்க்கர் ஷேட்ஸ் ஓகேங்களா? அழகான ஸ்லிட்டோடு வரக்கூடிய பிராஞ்சூல் டைப்பில் வரக்கூடிய குர்தா மாடல் நைட்டி ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 230 ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. Single piece 230, kurta model nighty with 7 inches zip ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ். உங்களுக்கு பிடிச்ச ஷேடை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் சைட் பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன் ஓகேங்களா? இந்த மாதிரி சைடில் பேக்கெட் கொடுத்துருப்போம் ஓகேங்களா? ஃப்ரண்ட் பேக்கெட் கிடையாது, side pocket with adjustable rope ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 250 வரும். ஏன்னா இது சைட் பேக்கெட் ஓகேங்களா? வித் சூப்பர்வான ஒரு ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவோட வரக்கூடியது. Puff sleeve with side pocket வந்து 250 வரும் சிங்கிள் பீஸோட ரேட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே frock model with puff sleeve and side பாக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன் ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிருங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு 250. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஒவ்வொரு பீஸ்க்கும் 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேட்டே வாங்கிக்கலாம் உங்களோட டிஸ்கவுண்ட்டை. நீங்கள் செம சூப்பரான கலெக்ஷன். வீடியோக்கும் மறக்காமல் லைக் கொடுத்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இந்த 6 கலருமே இந்த பர்டிகுலர் கேட்லாக்ல உள்ளது ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 250 ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது same frock model with puff ஸ்லீவில் side packet தான் ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு 250 தான் ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீட்டாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சைடில் பேக்கெட் இருக்கும் ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். திக்கான ஃபேப்ரிக்கு அப்படியே குர்த்தா மாதிரியே இருக்கும். மேக்ஸி வியர் பண்ண லுக்கில் இருக்கும். ப்ரீமியமான குவாலிட்டி. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப டார்க்கரான ஷேட்ஸு. யூனிக் பேட்டர்ன் ஃப்ளோ பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு 250. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டுமே இருக்குது, ஓகேங்களா? ஒவ்வொரு பீஸ்க்குமே. ஸோ மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவில் சைடு பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன், ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் சைட் பேக்கெட் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக கலெக்ஷன், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஸ்மோக்கி மாடல் நைட்டி. ஸ்மோக்கி நைட்டி ரொம்ப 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 டிமாண்டிங்கில் இருந்தது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 320. செம்ம சூப்பரான எலாஸ்டிக் ஸ்மோக்கி கொடுத்துருக்குறோம். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். செம்ம சூப்பரான குவாலிட்டி. சைஸ் வந்து XXL தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலெக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கயா. We neck பேட்டர்னில் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். செம்ம சூப்பராக இருக்கும். போட்டிங்கன்னா அப்படியே நீங்கள் இதை வந்து ஒரு வெக்கேஷன் கூட போட்டு போகலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நைட்டிக்குள்ளே உங்களுக்கு ஃபினிஷ், நைட்டிக்குள்ளே ஷேப்பே இருக்காது. கம்ப்ளீட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து நீட்டான ஒரு பியோர் காட்டன் 300 GSMல ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? ரஜ்வாடி மெட்டீரியல் தான். உங்களுக்கு இந்த டிசைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டிக்குள்ளே ஃபீலே இருக்காது. கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்மோக்கி டாப் போட்ட மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்மோக்கி நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 320, ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் 320. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்மோக்கி நைட்டி வந்து 450, 550 வாங்குவாங்க ஷோரூம் பீஸில். நம்ம வந்து ஜஸ்ட்டு 320க்கு தான் கொடுக்குறோம். 320க்கு மட்டும்தான் கொடுக்குறோம் ஹோல்சேல் ரேட்டு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்ஸுமே அவ்வளோ சூப்பரான கலர். நான் சைடில் ஃபுல் வியூ கொடுக்குறேன், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 பீஸ் கிட்டே இருக்குது, ஓகேங்களா? 8 to 10 piece இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஸ்மோக்கியை கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பரான கலர்ஸ் எல்லாமே, மல்டிபிள் கலெக்ஷனு, செம சூப்பரான காட்டனு. இனிமேல் கண்டிப்பாக நம்மளுக்கு இனி தீபாவளி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆனதுனால எல்லா நைட்டி வெரைட்டிஸுமே நம்மள்ட்ட இனி ஸ்டாக் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு வந்து கிளாத்துக்கு பைசாக்கு தக்கன கிளாத்து சேஞ்ச் ஆகும், ஓகேங்களா? GSM மாறும், வருஷங்கள் கூட உங்களுக்கு உழைக்கிற தன்மை ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இந்த மாதிரி நைட்டிஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஷோரூம் பீஸ் நீங்கள் கடையில் போய் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக 450 500 ரூபாய் குறைஞ்சி நீங்கள் அந்த நைட்டிஸ் வாங்கவே முடியாது. ஸ்மோக்கி நைட்டிஸ், ஓகேங்களா? வித் வீநெக் பேட்டர்ன், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது XXL cotton nighty. Chest size 50லேருந்து 55, 50லேருந்து 52 இன்ச்சஸும், ஹைட் வந்து 60லேருந்து 58லேருந்து 60 இன்ச்சஸ் ஹைட்டே இருக்குது. 58 இல்லடா, 60 இன்ச்சஸ் தான் ஹைட்டு, ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் தாராளமாக உங்களுக்கு 52 இன்ச்சஸ் இருக்கும். ஆம் ஹோல் சைஸாக பாருங்கள், நல்லாவே பெருசாக இருக்கும், ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஜானுக்கு கூட தான் உங்களுக்கு இருக்குது ஆம் ஹோல் சைஸ், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மடிப்பு கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 250, ஓகேங்களா? XXL 250. So உங்களுக்கு பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. வித் சிப், வித்தவுட் சிப் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. வித் சிப்பில் கலர் பார்த்தோம்னா violet with purple, purple with violet, ரொம்ப சூப்பரான கலர்ஸு, மல்டிபிள் பிரிண்டிங்கு. இது பார்த்தீங்கன்னா onion pink with black, black with onion pink, it's like a magenta pink. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா It's like ஒரு ப்ரௌனு, ஓகேங்களா? அதாவது biscuit brown colour with maroon colour. அடுத்து பார்த்தீங்கன்னா maroon with biscuit brown colour. அதில் வந்து ஸ்டார் அண்ட் you வந்து கம்பைன் பண்ணி ஒரு நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான peach colour with violet colour combination, ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து violet with peach colour combination. Next பார்த்தோம் அப்படின்னா ராமா green with black colour combo. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Black with Rama green colour combo. Single பீஸோட ரேட்டு 250. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ஷிப்பிங்கும், மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஃபார் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கவங்களுக்கு 20 ரூபா மட்டும் ஷிப்பிங் வரும், ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். செஸ்ட் சைஸ் எல்லாமே மெஷர் பண்ணி கரெக்டாக சொல்லியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலரை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு பீஸ்க்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இதுக்கப்புறம் வித்தவுட் ஜிப் பார்க்கலாம். இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுத்துருப்பேன். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு வேணால் பார்ப்போம். அப்படின்னா தான் உங்களுக்கு சைடில் வீடியோ கொடுக்க முடியும் என்னால், ஓகேங்களா? கேட்லாக் வியூவு இது பார்த்தீங்க அப்படின்னா magenta pink, it's like a dark Rani pink மாதிரி ஒரு ஷேடு, வாடாமல்லி colour with brown colour combo, brown with வாடாமல்லி கலர் காம்போ. இது எல்லாமே மூவிங் பாலோட வரக்கூடியது. இந்த நெக்கில் இந்த கலர் கொடுத்துருக்கோம்னா இதே நெக்கில் பைப்பிங் கொடுத்துருக்கோமோ அதே கலரில் தான் நம்ம ஸ்லீவ் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? எவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். சைஸுமே ஃப்ரீ சைஸு. செஸ்ட் சைஸ் 50லேருந்து 52 இன்ச்சஸும் ஹைட் 60 இன்ச்சஸ் இருக்கும், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் வித் ப்ரௌனு, செம்ம சூப்பரான கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா violet with purple, purple with violet, ரொம்ப சூப்பரான ஒரு உஜாலா ப்ளூ மாதிரி ஒரு கலரு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர்ட்டு இந்த ஷேட்ஸே இருக்காது. ரொம்ப ரொம்ப ரேர் ஷேட்ஸு. நிறைய ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலரை எக்ஸாக்டாக எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா beetroot colour with black colour, தென் வந்து பிளாக் வித் பீட்ரூட் கலர், நல்ல ஒரு டார்க்கர் ஷேட்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து violet with pink, onion pink, ஓகேங்களா? ஆனியன் பிங்க் கலரில் நம்ம ஸ்லீவுமே நம்ம கொடுத்துருப்போம். டபுள் கலரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேம், இப்போ இதில் பார்த்தா தெரியுது ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இது வயலட்டு, இது வந்து நல்ல ஒரு டார்க்கு கத்திரிப்பூ கலர், இது வந்து ஒரு ஆனியன் பிங்க் கலர். ரெண்டும் சேர்ந்து தான் காம்பினேஷனாக பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? அடுத்து நம்மளோட சூப்பரான ஒரு எல்லோ கலர், ஓகேங்களா? ரொம்ப அழகான ஒரு செம்ம சூப்பரான ஒரு க்ரீனும் இதுவும் க்ரீனும் எல்லோவும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேடு. செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. மூவிங் பால் டிசைனு. சிங்கிள் பீஸோட ரேட்டு 250, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். சிங்கிள் ஒவ்வொரு லைக்குக்கும் ஒரு பீஸ்க்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்குக்கு நீங்கள் எத்தனை நைட்டி எடுத்தாலுமே 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச நைட்டியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த பர்டிகுலர் கேட்லாகில் உள்ள நைட்டிஸ்க்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது, ஓகேங்களா? இன்னைக்கு பார்த்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.